அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்னா, திருவண்ணாமலை அடிவாரத்தில் இயற்கை சூழலில் மூன்று நாட்கள் பஞ்சசுத்தி கிரியா பயிற்சி முகாம் நடைபெறுகின்றது. இந்த பயிற்சி முகாமில் தினசரி காலை மாலை உடல் ஆரோக்கியத்திற்கு யோகாசன பயிற்சிகள், அதோடு மட்டும் அல்லாமல் ஐந்து விதமான தேக சுத்திகள் இங்கு அனைவருக்கும் செய்யப்படுகின்றது. குடல் சுத்தமாவதற்கு விரேசனம், பித்தத்தை தணிக்க வவனம், காதுக்கு மூலிகை மருந்து, கண்களுக்கு மூலிகை மருந்து, கண்களுக்கு கலிக்கமிடுதல், மூலிகை பானங்கள், இயற்கையான சாத்வீக உணவுகள், அதோடு அல்லாமல் சத்சங்கம், திருவருட்பா பாராயணம் போன்ற பல்வேறு சன்மார்க்க ஆன்மீக கருத்துக்களை உள்ளடக்கியது தான் இந்த மூன்று நாள் பஞ்ச சுத்தி கிரியா பயிற்சி முகாம் வருகின்ற ஆறு ஏழு எட்டு ஜூன் மாதம் திருவண்ணாமலையில் நடைபெறுகின்றது. இந்த காணொளியை பார்க்கக்கூடிய அன்பர்கள், ஆன்மீக விருப்பம் உள்ளவர்கள், ஆண் பெண் அனைவரும் இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி முகாமிற்கென்று மிகவும் குறைந்த கட்டணம் உண்டு. இந்த மூன்று நாட்களும் தங்குவதற்கு எளிமையான இடங்கள், மூன்று வேளை சாத்விக உணவு, திருவருட்ப பாராயணம், சத்சங்கம், யோகாசன பயிற்சி, உடலுக்கு ஐந்து விதமான சுத்திகள், அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம், வள்ளல் பெருமானாரின் ஞான உபதேசங்கள் சொல்லி குருவருளையும் திருவருளையும் பெற்று உடல் மன ஆத்ம ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கான ஒரு பயிற்சி முகாம். மேலே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு தங்களை பதிவு செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு பகிரவும்.